சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். அதாவது திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதன் எப்படி அந்த கோவிலுக்கு வந்தார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது தசரதன், அதாவது ராமரோட அப்பா, ராமாயண காலத்தில் ஒரு யாகம் பண்றார். அந்த யாகத்துக்கு எல்லா ரித்விக்குகளையும், அதாவது தேச மன்னர்கள், அருகாமையில் உள்ளவர்கள், குறுந்தேசத்து மன்னர்களெல்லாம் அழைக்கணும். அப்படி அழைத்து அவர்கள் வந்தால் ஏதாவது அவர்களுக்கு வந்து கிஃப்ட் மாதிரி கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி கொடுக்கணும். அப்போ கொடுக்கும் பொழுது எல்லா தேசத்திலிருந்தும் மன்னர்கள் வந்தார்கள். அப்போ வந்து தஞ்சை தேசத்தை ஆண்ட தர்மவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜா அயோத்திக்கு போனார். அந்த யாகத்துக்கு கலந்து கொள்றதுக்காக வந்தார். அப்போ வந்து அந்த ராஜா, தசரத ராஜா வந்து யாகத்தை பூர்த்தி பண்ணிவிட்டார். முடித்து விட்டு எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ சில விதமான கிஃப்ட்லாம் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி கொடுத்தார். அப்போ இந்த தர்மவர்மன்கிற ராஜா மட்டும் நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். எப்படி நீங்கள் கேட்கறத கொடுக்க முடியும், என்னன்னு சொன்னாதானே கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் கேட்பேன், நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பேன்னு சொல்லுங்க, அப்பதான் சொல்லுவேன்னு சொன்னார். ஆனால் தசரத சக்கரவர்த்தியோ 56 தேசங்களுக்கு ராஜாவா இருக்கக்கூடிய தசரத சக்கரவர்த்தி அவர் வந்து அப்போ வந்து அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. என்னன்னு சொன்னா நான் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னார். ஆனா இவர் வாக்கு கொடுக்க முடியல. அப்ப வந்து அந்த தர்மவர்மன்கிற ராஜா வாக்கு கொடுங்கோ அப்பதான் சொல்லுவேன்னு சொன்னார். ஆனா தசரத சக்கரவர்த்தி வாக்கு கொடுக்கல. வாக்கு கொடுக்கலன்னு சொன்னோன்னே என்ன வேணும்னு கேளுங்கோன்னு தசரத சக்கரவர்த்தி சொல்ல, எனக்கு உட்பட்டு ஏதாவது என்னால கொடுக்க முடிந்திருந்தால் அதை கொடுக்கறேன்னு சொல்ல, அந்த ராஜா இந்த மாதிரி நீங்க பூஜை பண்ணுகின்ற இருக்கலே அந்த ஸ்ரீரங்கநாத பெருமாள், அந்த ரங்கநாத பெருமாள் வேணும் அப்படின்னு கேட்டார். அப்ப அது வந்து அவர் முன்னோர்களால பூஜை பண்ணப்பட்ட தெய்வம் அந்த ரங்கநாதன். உடனே இல்லை, அந்த ரங்கநாதனை என்னால தர முடியாது, என் முன்னோர்களால பூஜைக்கப்பட்ட பெருமாள் அந்த பெருமாள் அப்படின்னு சொல்ல, இப்படி ரெண்டு பேருக்கும் தரலன்னா எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்மவர்மன்கிற ராஜா கிளம்பிட்டார். உடனே ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இது நடந்தது. அப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஸ்ரீரங்க பெருமாள் கோவில் இருக்கு இல்லையா, அந்த திருச்சி கிட்ட அவர் வந்து ரொம்ப நாளைக்கு தபஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டார். தபஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னே அந்த ராஜா இப்படி அன்னாகாரம் இல்லாம தபஸ் பண்ணிட்டே இருக்கார். ஒரு நாளைக்கு ராஜா ராமர் வைகுண்டம் கிளம்ப போறேனா அப்படின்னு சொல்லிட்டு விபீஷண ஆழ்வாரை கூப்பிட்டு, இது வந்து என் முன்னோர்களால ஆராதிக்கப்பட்ட மூர்த்தி, இந்த மூர்த்தியை நீங்க பத்திரமா எடுத்துட்டு போய் ஆராதனை பண்ணிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்ல, அதாவது சிரஞ்சீவியா இருக்கக்கூடிய விபீஷண ஆழ்வாரும் இப்படி போக, அதாவது சஞ்சாரம், அதாவது வான ரீதியா சஞ்சாரம் பண்ண, அப்ப வந்து திடீர்னு அவருக்கு ஒன்று தோணித்து, சாயரக்ஷம் ஆயிடுத்தே, அனுஷ்டானம் பண்ணலையேன்னு தோண, இப்படி என்ன பண்ணினார் அப்படின்னா ஒரு சிறுவனாட்டம் பிள்ளையார் வந்தார். அதுதான் உச்சி, அதாவது அதுதான் மலைக்கோட்டையில இருக்கக்கூடிய பிள்ளையார், உச்சியில இருக்கக்கூடிய பிள்ளையார். மலைக்கோட்டையில இருக்கக்கூடிய பிள்ளையார் வந்து இப்படி ஒரு குழந்தை ரூபத்துல வந்தார். வந்து உடனே இவருக்கு தோணித்து இதை யாருக்கிட்ட கொடுத்துட்டு போலான்னு சொல்லலாம்னு தோணும் பொழுது அந்த சிறுவனா இருக்கக்கூடிய பையன்கிட்ட கொடுக்கிறார். அந்த பையன் சொன்னார், எனக்கு நேரம் ஆயிடுத்து, நான் 3 வரையும் பொறுமையா எண்ணுவேன், அதுக்குள்ள நீங்க வரல அப்படின்னா இந்த பிள்ளையாரை நான், அதாவது இந்த பூஜையை, இந்த மூர்த்தியை வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விபீஷணாழ்வார் இல்லை வச்சுடாதீங்கோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, அனுஷ்டானம் பண்றதுக்காக ஆற்றங்கரையில போகும் பொழுது வேகமா கிடு கிடு கிடுன்னு 3 எண்ணிட்டு கீழே வச்சுட்டு போயிட்டார். உடனே இந்த பெருமாள் அந்த தர்மவர்மன்கிற ராஜாவை பார்த்து பெருமாள் பேசுறார். தர்மவர்மா நீ கூப்பிட்ட இல்லையா, நான் வந்திருக்கேன், கண்ணை திறந்து பாரு. தர்மவர்மா நீ கூப்பிட்ட இல்லையா, நான் வந்திருக்கேன், கண்ணை திறந்து பாருன்னு அப்படின்னு பெருமாள் சொல்ல, தபசுல இருக்கக்கூடிய தர்மவர்மன்கிற ராஜா கண்ணை திறந்து பார்த்தார். பார்த்த உடனே பெருமாளுக்கும் பெருமாள் மேல இருக்கக்கூடிய ஒரு அன்பு, அலாதியான பக்தி, அதுல ரொம்ப சந்தோஷப்பட்டார் பெருமாள். தர்மவர்மன்கிற ராஜாவும் தன் வேண்டுதலுக்கு இணங்க வந்திருக்கார் பெருமாள்னு நினைக்க, இப்படியே விபீஷண ஆழ்வாருக்கும் தர்மவர்மனுக்கும் ஒரு சண்டை மாதிரி வந்துருத்து. சண்டை மாதிரி வந்தோடனே உடனே பெருமாள் வந்து விபீஷண ஆழ்வாருக்கு சொல்றார், ராஜா ராமர் என்கிட்ட தானே உங்களை கொடுத்தார் அப்படின்னு சொல்ல, இவர் உடனே எனக்கு பக்திக்கு இணங்க தானே நீங்க வந்தேல், என் தபசுக்கு இணங்க தானே வந்தேல்னு இவர் தர்மவர்மன்கிற ராஜா கேட்க, பெருமாள் இப்படி மத்தியசம் பண்ணி வைக்கிறதுக்கு பெருமாள் இருக்க இப்படி சொல்றார். அதாவது விபீஷ்ணா, நீ வந்து மேலோகம் ரீதியா சஞ்சாரம் பண்ணலாம், நீ ஒரு மனிதன் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்ல, ஆனா அந்த தர்மவர்மன்கிற ராஜாவோ எப்ப வேணா என்னை வந்து பார்க்க முடியாது, இரவு நேரத்துல வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படிங்கிறதாக பெருமாள் சொல்ல, இப்படி வந்து அந்த இடத்தில் வந்தவர் தான் Sriranganatha Perumal. Please like, share, subscribe, comment my channel. Thank you for வாட்சிங். சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.